ஓர் ஊரில் ராஜ் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் நன்றாக பழகக்கூடியவன். யாராவது அவனை பற்றி இப்படி இருக்க வேண்டும் என்றால் உடனே தன்னை மாற்றிக்கொள்ள முயற்சி செய்வான். ஒரு நாள் அவன் புதிய சட்டை அணிந்து கோவிலுக்கு சென்றான். நண்பன் ஒருவன், அட, நீ எப்போதும் பிரகாசமான நிறம் அணிவது போல இல்லையே, இதைவிட சுறுசுறுப்பான நிறம் வேண்டும் என்றான். அடுத்த நாள் அவன் பளபளப்பான சிவப்பு நிற சட்டையை அணிந்து சென்றான். அப்போது மற்றொரு நண்பன், அட, நீ இப்படி பிரகாசமாக போடுகிறாய், கொஞ்சம் மிதமான நிறம் போட்டால் நன்றாக இருக்கும் என்றான். ராஜ் மறுநாள் மிதமான நிறம் கொண்ட சட்டையை போட்டுச் சென்றான். அப்போது ஒரு பெரியவர், இளைஞனே, இவ்வளவு மந்தமான நிறமா? கொஞ்சம் அழகான நிறமாக இருக்க வேண்டும் என்றார். இப்படி ஒவ்வொருவரின் கருத்தையும் கேட்டு ராஜ் தினமும் மாறிக்கொண்டே இருந்தான். ஆனால் எந்த நாளும் யாரும் அவனை முழுமையாக ஏற்றுக்கொண்டு பாராட்டவில்லை. ஒரு நாள் அவன் கண்ணாடி முன்னே நின்று பார்த்தான். இது உண்மையிலேயே நான் தானா? மற்றவர்களை மகிழ்விக்க முயன்று எனது தனித்தன்மையை நான் இழந்துவிட்டேன் என்று துயரத்தோடு எண்ணி பார்த்தான். அன்றிலிருந்து அவன் முடிவு செய்தான், நான் யார் என்று நான் தான் தீர்மானிக்க வேண்டும். மற்றவர்கள் சொல்லும் வார்த்தைகள் எனது வழிகாட்டி அல்ல என்று முடிவு செய்து அவன் தனது விருப்பப்படி நடந்து அமைதியுடனும் மன நிம்மதியுடனும் வாழத் தொடங்கினான். நாமும் மற்றவர்களின் திருப்திக்காக வாழாமல் நமக்கான வாழ்க்கை வாழ்வோம்.